வணக்கம். நாள்தோறும் youtube இல் கண்டு மகிழ்வதை, ஸ்பாட்டிஃபையில் கேட்டு மகிழ்வதை வரிவடிவில் படித்து ரசியுங்கள் பிளாகில். வணக்கம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படுகின்ற சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் கூட இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு ஒரு பேர் உண்டுன்னு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் சொல்கிறார். ஏன் குடிமக்கள் காப்பியம்? ஏன்னா அந்த காலத்தில் கடவுளர்களை பாடுவார்கள் அல்லது அரசர்களை பாடுவார்கள். நீங்கள் சங்க இலக்கியத்தை பூரா எடுத்து பாருங்கள், 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு எல்லாமே ஒன்று கடவுளை பற்றி இருக்கும், அல்லது ராஜாக்களை பற்றி இருக்கும், ஜமீன்தார்களை பற்றி இருக்கும். சாதாரண மக்களை பற்றி பாட்டு இருக்கா? காப்பியமே இருக்குது. அதான் சிலப்பதிகாரம். ஏன்னா Kovlan ஒரு வணிகருடைய மகன், மாசாத்து வாணிகன் மகன். kanaki கடல் வாணிபம் செய்கின்ற மாநாயகனுடைய மகள். ஒரு வணிக குலத்திலே பிறந்த ஒரு கதாநாயகனை கதாநாயகியை வைத்துக்கொண்டு, ஒரு ஆடற் குலத்திலே பிறந்த ஒரு பெண்மணியை உடன் வைத்துக்கொண்டு ஒரு காப்பியத்தை படைத்தது யார் என்றால் ஒரு அரசகுமாரன். யார்? சேரநாட்டு மன்னனாகிய சேரன் செங்குட்டுவனுடைய தம்பியாகிய இளங்கோவடிகள். மன்னர் பாடிய மக்கள் பாட்டு சிலப்பதிகாரம். இன்னும் இதை பற்றி சொல்கிறதா இருந்தால் இளங்கோவடிகளை மட்டும்தானங்க பாரதியார் 3 இடத்துல பாடி சொல்கிறாரு. அதாவது நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணி ஆரம் படைத்த தமிழ்நாடுங்கிறார். அடுத்து கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறார். 2 இடத்துல சொல்கிறாரா? சேரன் தம்பி silambu இசைத்ததும் அப்படிங்கிறார். அப்போ இளங்கோவடிகள் மேலே அவளுக்கு எவ்வளவு ஈடுபாடு பாருங்களேன். சரி, பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்தார், பாண்டிச்சேரியில் இருந்தார். எங்கே போய் இவர் சிலப்பதிகாரத்தை படிச்சுக்கிட்டார் அப்படின்னா, நாமும் வேங்கடசாமி நாட்டாருடைய வரலாற்றில் படித்து பார்த்தேங்க. பாரதியார் அவரை சந்திச்சிருக்கிறார். சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதிய நாமு வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது பாரதியார் அவரிடத்திலே சென்று 3 நாட்கள் சிலப்பதிகாரத்தை பாடமாக கேட்டிருக்கிறார் என்பதை பார்க்கின்றோம். அத்தோடு மட்டுமில்லை, சிலப்பதிகாரத்தினுடைய இனிமையை எப்படி சொல்லலாம்? அது ஒரு வரலாற்று நூல் சொல்லலாம், அது விதி பற்றி பேசுகின்ற நூல் சொல்லலாம், அது முத்தமிழை சொல்லுகின்ற நூல் சொல்லலாம், பாத்திரங்களால் பெயர் பெற்றது சொல்லலாம், படைப்பினால் உயர்வு பெற்றது சொல்ல முடியும். இப்படி அதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம்.
இத்தனை பெருமையுடைய சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். காலம் என்ன, என்ன காலத்தில் இது எழுதப்பட்டது என்றால் கிபி 2ஆம் நூற்றாண்டில் இது எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். எவ்வாறு என்றால், பத்தினிக்கு கோட்டம் அமைத்தான் சேரன் செங்குட்டுவன். இமயமலையிலே சென்று கல்லெடுத்து அதை கங்கையிலே நீராட்டி தன்னுடைய நாட்டிலே பத்தினிக்கு ஒரு கோயில் கட்டினான், கண்ணகிக்கு ஒரு கோயில் கட்டினான். அந்த விழாவிற்கு இலங்கை வேந்தனாகிய கயவாகு என்கின்ற மன்னன் வந்திருந்ததாக இலங்கையினுடைய மகாவம்சம் என்கின்ற நூல் கூறுகிறது. அந்த மகாவம்சத்தினுடைய குறிப்புப்படி கயவாகு வந்த ஆண்டு கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஆக பத்தினி கோட்டமாகிய அந்த கண்ணகிக்கு கோயில் எழுப்பப்பட்ட காலம் அந்த காலம் ஆதலால் அதற்கு முன்புதான் அவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். எழுதியவர் பெயர் தெரிகிறது, காலம் தெரிகிறது, கதாநாயகன் கதாநாயகி தெரிகிறார்கள். சரி, இந்த இசைப்பெரும் காப்பியத்திற்கு யார் எதிர்நிலை பாத்திரம் என்றால் ஆச்சரியம், எதிர்நிலை பாத்திரம் என்று தனியாக யாருமே இல்லை. ராமாயணத்துக்கு ராவணன் உண்டு, மகாபாரதத்துக்கு துரியோதனன் உண்டு, கந்தபுராணத்துக்கு சூரபத்மன் உண்டு, சிலப்பதிகாரத்துக்கு யார்தான் உண்டு என்றால் விதிதான் இதிலே எதிர்நிலை பாத்திரமாக, வில்லன் பாத்திரமாக வருகிறது. அதோடு மட்டுமில்லை, இதில் ஒரு ஆச்சரியம் என்ன என்றால், அந்த காலத்தில் கடவுளர்களுக்கு மட்டும்தான் உருவம் சமைப்பார்கள், அரசர்களுக்கு மட்டும்தான் உருவம் சமைப்பார்கள். நன்றாக சொன்னால் ஆண்களுக்கு மட்டும்தான் உருவம் சமைப்பார்கள், சிலை வைப்பார்கள். ஆனால் அதை மாற்றி முதன் முதலில் ஒரு பெண்ணுக்கு சிலை வைத்த பெருமை சேரன் செங்குட்டுவனுக்கு உண்டு என்றால் அதை காப்பியமாக படைத்த பெருமை இளங்கோவடிகள் என்ற ஒரு ஆண்மகனுக்கு உண்டு. இதுதான் இதனுடைய சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்ன, ராமாயணத்திற்கு கடவுள் வாழ்த்து பாட்டு என்றால் ராமனை பற்றியதாக இருக்கும். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்க அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களேன்னு இருக்கும். பெரிய புராணமா சிவபெருமானை பற்றி இருக்கும். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவளாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வழங்குவான். இயேசு காவியமா இயேசுநாதர் பற்றி இருக்கும். அதே மாதிரி உமறுப்புலவர் எழுதிய சீரா புராணமா அதிலே இஸ்லாமிய கருத்துக்களை கொண்ட கடவுள் வாழ்த்து பாடல் அமைந்திருக்கும். ஆனால் சிலப்பதிகாரத்திற்கு கடவுள் வாழ்த்து பாட்டாக அமைந்திருப்பது எது என்று கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். அவர் எந்த கடவுளையும் பாடவில்லை. எந்த கடவுளையும் பாடவில்லை என்றால் அவர் என்ன பாடியிருக்கிறார் என்றால், அவர் சூரியனை பாடியிருக்கிறார், சந்திரனை பாடியிருக்கிறார், மழையை பாடியிருக்கிறார். ஞாயிறு போற்றுதும் திங்களை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று மூன்று இயற்கை பொருள்களை பாடியிருக்கிறார். ஆக கண்ணுக்கு தெரிகின்ற விஷயங்களை, இயற்கை பொருளை பாடியிருக்கிற பெருமை அவருக்கே உண்டு. சிலப்பதிகாரத்தில் இப்படிப்பட்ட அபூர்வ செய்திகள் பல உண்டு.
அத்தோடு மட்டுமல்லை, இதில் எல்லா வகையான மதங்களுடைய பெருமையும் சொல்லப்படுகின்ற காட்சியை பார்க்கிறோம். மூவேந்தர்களை பற்றிய பெருமையும் இதில் சொல்லப்படுகிறது. ஒரு அபூர்வமான காப்பியம். சிலப்பதிகாரம் முழுமையும் நம்முடைய youtube சேனல் நீங்கள் காண இருக்கிறீர்கள், கேட்க இருக்கிறீர்கள். பாத்திரங்கள் வாரியாகவும் பார்க்க இருக்கின்றோம். இது 30 காதைகளை கொண்டது, 3 காண்டங்களை கொண்டது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டம் 10 காதைகளையும், மதுரை காண்டம் 13 காதைகளையும், வஞ்சிக்காண்டம் 7 காதைகளையும், 30 காண்டங்கள். இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இரண்டாம் பாகம் போல வருவது மணிமேகலை. மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகளாகிய மணிமேகலையுடைய வரலாற்றை சொல்கின்ற அந்த செய்திதான் மணிமேகலை என்கின்ற காப்பியம். எனவே இரட்டை காப்பியங்கள் என்று சிலப்பதிகாரத்தை மணிமேகலையும் நாம் சொல்கின்ற வழக்கம் உண்டு. சிலப்பதிகாரத்தை பற்றி அரிய செய்திகளை நாம் இன்னும் காண இருக்கின்றோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.